வீட்டில் குழந்தைங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் படிப்பு வர மாட்டேங்குது. ஸ்கூலில் டீச்சர் சொல்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிறான். டியூஷன் அனுப்புகிறேன், படிக்க மாட்டேங்கிறான். வீட்லேயும் உட்கார வச்சு சொல்லித்தரேன், படிக்க மாட்டேங்கிறான். படிப்பு மேலே நாட்டமே வரமாட்டேங்குது. அதாவது அதிக ஆர்வமும் அதிக ஈடுபாடும் படிப்பு மேலே கவனமே செலுத்த மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு காலகட்டத்தில் நிறைய குழந்தைகள் வீட்டில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். காரணம் பல இருக்குங்க. அவங்க ஜாதக ரீதியாக சொல்ல போனால் நிறைய காரணங்கள் எடுக்க முடியும். அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நம்ம பேசிட்டு வந்தாலும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு எளிய பரிகாரங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. அப்போது அந்த மாதிரி படிப்பு மேலே கவனமே வரமாட்டேங்குது, படிப்புல கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல் +2 வருது எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது, 10th public exam வரப்போகுது. காலேஜ் படிக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். அதாவது படிப்பு அப்படின்னு சொன்னாலே சரஸ்வதி யோகம் இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பெரும்பாலும் பொதுவாக சொல்கிறது தான். சரஸ்வதி கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், சரஸ்வதி மந்திரங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், இது இயற்கையாக நிறைய பக்கம் நம்ம பார்க்க முடியும். அப்போது அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறது படிப்பு வர்றதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம், எளிய முறையில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம். வணக்கம், ஸ்ரீ பகவான் ஜோதிடம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். அப்போது இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு படிப்பு வர வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸ்கூலில் டீச்சர் படாத பாடுபடுறேன்னு சொல்கிறாங்க, அடிக்க செய்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் அடித்தா கேஸ் போடுற அளவுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு, சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறிடுச்சு. அதனால் முந்தைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சரை பார்த்தாலே பயம் இருக்கும் குழந்தைகளுக்கு. இன்றைக்கி அதே டீச்சர்களை பார்த்து பயப்படுறாங்களா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து இன்னைக்கு குழந்தைகளை பார்த்து டீச்சருங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. காலம் மாறிடுச்சுங்க. ஏன்னா சட்டத்திட்டங்கள் அந்த அளவுக்கு வந்துருச்சு. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அதை பற்றி பேசினா வேற எங்கேயோ போயிடும். அப்போது இந்த குழந்தைகளுக்கு படிப்பு மேலே அதிக கவனம் செலுத்துறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு எளிய தாந்திரிக் பரிகாரம். அதாவது தினமும் இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியோ இல்லை ஸ்கூலுக்கு போனாலோ இல்லை வீட்டுக்கு வந்தாலோ எப்போ வேணாலும் முறையாக ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் சரஸ்வதி நாம மந்திரங்கள் சொல்லணும். அதாவது இது இயற்கையாக எல்லாரும் பண்ணுறது தான். சரஸ்வதி நாம மந்திரங்கள் அப்படிங்கிறது, காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது உட்காந்து புக் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. ஓம் சரஸ்வதியே நம அப்படின்னு சொன்னால் கூட சரஸ்வதி நாம மந்திரங்கள் மாதிரி தான். அப்போ அந்த ஓம் சரஸ்வதியே நம அப்படின்னு சொல்லி ஒரு 108 தடவை சொல்ல சொல்லுங்க தினமும்.
இன்னும் சொல்ல போனால் 108 முறை சொல்ல முடியலையா, 48 முறை சொன்னாலே போதும். அப்போ இதை தொடர்ச்சியாக அவர்கள் சொல்லிட்டு வந்துட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த படிப்பு மேலே கொஞ்சம் நாட்டங்கள் வரும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பெரும்பாலும் ஆயுர்வேத கடைகள் நிறைய பார்ப்போம். நம்ம ஊர் பக்கத்தில் ஆயுர்வேதா மருந்து கடை இருக்கும். அந்த ஆயுர்வேதா மருந்து கடையில் சரஸ்வதி ரிஷ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்கும். அந்த மருந்தை வாங்கி தினமும் அவர்களுக்கு சாப்பிட கொடுங்க. இது சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமான ஒரு மருந்து. அப்போ அந்த சரஸ்வதி ரிஷ்டா மருந்தை வாங்கி தினமும் அவர்களுக்கு சாப்பிட கொடுங்க. படிப்பு மேலே அதிக கவனம் வரும். அதே மாதிரி வலது கையில் வெள்ளியிலான காப்பு, சுத்தமான ஒரு வெள்ளி காப்பு வாங்கி அவங்க கையில் போட்டுருங்க. பெண்களாக இருந்தாங்கன்னா பிரேஸ்லெட் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க. ஆண்களாக இருந்தாங்கன்னா காப்பு பண்ணி கொடுங்க. ஸோ இதை பண்ணும் பொழுதும் அவர்களுக்கு அந்த படிப்புக்குண்டான அதிபதியினோட அனுகிரகமாக இருக்கட்டும், ஜாதக ரீதியான தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் அது அதனோட தாக்கத்தை குறைக்கும். அதற்கு அடுத்தபடியான இன்னொரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா, தினமும் அவர்கள் நைட்டு தூங்கும் பொழுது, இரவு படுக்கை அறையில் தூங்கும் பொழுது, கட்டலில் படுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தரையில் படுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட தலைக்கு பகுதியில், தலை இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு நார்மலான ஒரு பாத்திரம், ஒரு டம்ளர் அளவு எடுத்துட்டு அந்த டம்ளரில் சுத்தமான பசும்பால், அதாவது காய்ச்சாத சுத்தமான பசும்பால் வந்து நீங்கள் அந்த ஒரு டம்ளர் நிறைய ஊற்றி தலைக்கு அடியிலையோ இல்லை தலைக்கு பக்கத்துலேயோ நீங்கள் வச்சுக்கிட்டு நைட்டு படுக்க தூங்க சொல்லிடுங்க. நைட்டு படுத்து தூங்குனதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த பசும்பாலை எடுத்து, அதாவது வேப்ப மரத்தினோட வேர் பகுதியில் அந்த பாலை ஊற்றிட்டு வர சொல்லுங்கள். இது தொடர்ச்சியாக 43 முறை இதை செய்யணும். அதாவது 43 நாட்கள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும் பொழுது நிச்சயமாக 100% படிப்பு மீது அதிக ஆர்வம் வரும், அதிக ஈடுபாடும் வரும், நல்ல ரிசல்ட்டும் வாங்குவாங்க. ஸோ இப்போ சொன்ன இந்த 4 பரிகாரங்களும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். செஞ்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த குழந்தைங்களோட படிப்பு விஷயத்தில் நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க ரிசல்ட் 100% ரிசல்ட்டாக வரும். அது அவங்களோட ஜாதகத்துக்கு ஏற்ப மாதிரியும் பலன்கள் மாறுபடும். ஸோ முறையாக நீங்கள் இந்த பரிகாரங்கள் செஞ்சுட்டு பார்க்க சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். மேலும் இன்னும் சொல்லப்போனால் நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்கிறதால நீங்கள் இதை தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் கண்டிப்பாக. ஸோ அடுத்ததாக நிறைய விஷயங்கள் பேச இருக்கும். நன்றி, வணக்கம்.